பரதனோடு ஒப்பிட்டு பேசுவது, கண்ணகியையும் மாதவியையும் ஒப்பிட்டு பேசுவது, இவைகளெல்லாம் திறனாய்வு என்ற வட்டத்திற்குள் வருமா என்ற கேள்வி எழுகிறது. கம்பன் ராமாயணம் எழுதினால் கம்பன் ஏன் ராமாயணம் எழுதினான் என்ற கேள்வி கேட்காமல் ஒரு படைப்பு இருக்குமானால் அது கட்டுரை என்று சொல்லலாமே தவிர திறனாய்வு என்று சொல்ல முடியாது என்பதுதான் என்னுடைய கருத்து. கம்பனுடைய கவிநயத்தை புகழ்ந்து கொண்டே போகலாம், அவனுடைய பாத்திர படைப்பை கண்டு பிரமிக்கலாம். ஆனால் கம்பராமாயணத்தை கம்பனுடைய வாழ்ந்த சமூகத்திலிருந்து பிரித்து பார்க்காமல் ஒரு கட்டுரை அமையுமானால் அதை எப்படி திறனாய்வு என்று சொல்ல முடியும்? கம்பன் ஏன் ராமாயணம் எழுதினான்? கம்பனுக்கு ஒரு அரசியல் உண்டு. அந்த கம்பனுடைய அரசியலையே மறுதளித்து விட்டு அதையெல்லாம் நாங்கள் பார்க்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டு ராமனை பற்றியும் பரதனை பற்றியும் சீதையை பற்றியும் எழுதி கொண்டிருந்தால் அது திறனாய்வு என்ற வட்டத்திற்குள் நிச்சயமாக வராது என்பது என்னுடைய கருத்தாகும். கம்பன் ஏன் ராமாயணம் எழுதினான் என்று சொன்னால் அது ஒரு சோழ எதிர்ப்பினுடைய அடையாளம். சோழ ஆட்சியை எதிர்ப்பதற்கான ஒரு ஆயுதம்தான் கம்பராமாயணம். ஏராளமான போர்களை நடத்தினார்கள் சோழர்கள், ஏராளமான கோவில்களை கட்டினார்கள் சோழர்கள். அவர்களுக்கெல்லாம் பணம் தேவைப்பட்டது, நிதி தேவைப்பட்டது. அந்த நிதியை பெறுவதற்காக வரியை அதிகமாக்கினார்கள், கசக்கி பிழிந்தார்கள். பிராமணர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் சமூகத்திலே கிடைத்தது. இதற்கெல்லாம் எதிர்ப்பு ஏற்பட்ட போது இந்த வரி விதிப்பெல்லாம் சைவத்தின் பெயரால் நடக்கிறது என்று சொல்லி சைவத்திற்கு எதிராக வைணவத்தை வளர்ப்பதற்கு பயன்படுத்தி கொண்ட போது சைவ வைணவ போராட்டத்தினுடைய ஒரு அம்சமாகவும் சமூகத்திலே இருந்த சமூக நெருக்கடிகளினுடைய ஒரு அம்சமாகவும் தான் கம்பன் ராமாயணம் எழுதினான் என்று அந்த சமூக பின்னணியையே பார்க்காமல் ஒரு பழைய இலக்கியம் பற்றி எழுதுவார்களேயானால் அவைகளை திறனாய்வு என்று ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனாலே தான் நான் திறனாய்வு என்பதை நவீன இலக்கியத்தோடு சம்பந்தப்படுத்துகிறேன். தமிழில் திறனாய்வு தோன்றிய போது வாவேச ஐயர், வையாபுரி பிள்ளை, ரசிகமணி TKC இவர்களை குறிப்பிடலாம். இவர்களெல்லாம் ஒரு ரசிக்க, நம் ஒரு இலக்கியத்தை படித்து ரசிக்க வேண்டும் என்பதற்காக, எப்படி ரசிக்க வேண்டும் என்பதற்காக நமக்கு வழிகாட்டியவர்கள்.
அப்படித்தான் இவர்களை எல்லாம் பார்க்க முடியும். அதனாலே தான் TKC Rasikamani கம்பராமாயணத்தில் உள்ள பல பகுதிகளை எல்லாம் ஒதுக்கிவிட்டு கம்பராமாயண பதிப்பையே கொண்டு வந்தார். இது ஒரு மிக விபரீதமான ஒரு போக்கு. இப்படி ஆரம்பமான தமிழில் திறனாய்வு ஒரு ரசிக மனப்பான்மையோடு இலக்கியத்தை பார்க்க வேண்டும், அதிலே பழக வேண்டும் என்று தொடங்கிய திறனாய்வு இந்த நாவல் சிறுகதையினுடைய வளர்ச்சி ஒட்டி, ஏனென்றால் அவைகளெல்லாம் ஆரம்பத்தில் தோன்றியவைகளெல்லாம் கவிதை சார்ந்தே இருந்தன. பின்னாலே சிறுகதையினுடைய வளர்ச்சி, நாவலினுடைய வளர்ச்சி வருகிற ஒரு காலகட்டத்தில் கானா சுப்பிரமணியம் ஒரு குறிப்பிடத்தக்க விமர்சகராக அறியப்பட்டார். அவர் என்ன சொன்னார்? அவர் தான் மேதை என்பதை காண்பித்துக் கொள்வதற்கே ரொம்பவும் விரும்பினார். அவருடைய விமர்சனம் என்றுதான் சொல்வார். அவருடைய விமர்சனத்தின் அடிப்படை என்பது தான் மேதாவி. உலக இலக்கியத்தை படிப்பேன், இந்தியாவிலே பிற மொழிகளிலே இருக்கிற இலக்கியத்தை எல்லாம் படிப்பேன், அதுதான் இவருக்கு அளவுகோல், ஸ்கேல். அதை வைத்து தமிழிலே இருக்கிற நாவலை பார்ப்பேன், சிறுகதையை பார்ப்பேன், அந்த தரத்திற்கு இது இல்லை என்றால் இது குப்பை என்று சொல்லிவிடுவேன். இதுதான் அவருடைய அளவுகோல். இந்த அளவுகோலை அவர் வைத்திருப்பதற்கு காரணம் அவருடைய மேதாவித்தனத்தை வெளிப்படுத்துவதுதான். அவர் என்ன சொன்னார்? நான் புத்தகத்தை படிப்பேன், படித்து முடித்துவிட்டு இது நன்றாக இருக்கிறது, நான் அனுபவித்தேன், நீங்களும் அனுபவியுங்கள் என்று கொடுப்பேன். இதுதான் இலக்கியத்தினுடைய திறனாய்வினுடைய வேலை, இதுதான் திறனாய்வு என்று சொன்னார். அவருக்கு ஒரு எதிரி முளைத்தார், சீசு செல்லப்பா. இவர் என்ன சொன்னார் என்றால், இந்த கானாசுவினுடைய விமர்சனம் எல்லாம் வெறும் மனப்பதிவு, சும்மா இந்த ஆள் தனக்கு தோன்றதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறார், அப்படி இருக்கக்கூடாது. விமர்சனம் என்பது அலசல் விமர்சனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். அது என்ன அலசல்? அலசல் என்று சொன்னால், ஒரு படைப்பு என்று சொன்னால் அந்த படைப்பினுடைய உருவம் எப்படி இருக்கிறது, உள்ளடக்கம் எப்படி இருக்கிறது, உத்தி எப்படி இருக்கிறது, நடை எப்படி இருக்கிறது, இப்படி ஒவ்வொன்றாக அவைகளை அலசுவதுதான் அலசல் விமர்சனம் என்று சொன்னார். உடனே கானாசு சொன்னார்,
11 ஆச்சு.
ஆரம்பித்தது லேட்டுங்க, இதை முடிச்சிருவேன்.
ஐயா, இந்த வரலாறு எல்லாத்துக்கும் தெரியும், உங்க கருத்தை சொல்லுங்க.
சரி, என்னுடைய கருத்தை தான் சொல்ல வரேன் இப்ப. அல்ல, அப்படி நீங்க சொன்னீங்கன்னா தலைமை தாங்கவே தேவையில்லையே.
இல்ல, அதாவது 3 பேர் படிக்கிறீங்க.
இல்லைங்க, நான் நேரம் பார்த்து தாங்க பேசுறேன். I am sorry. நீங்க ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். நான் தலைமை உரைன்னு பேசிட்டு தலைமை உரைக்கு அப்புறம் ஆரம்பிக்கிறத தான் நீங்க வந்து கட்டுரையில் எடுத்துக்கணும்.
இல்லையா? தலைமை உரைக்கு உள்ள 15 நிமிடத்தை முடிச்சிட்டேன். முடிச்சிட்டு என்னுடைய இதில் ஆரம்பித்து 7 நிமிஷம் தான் ஆகுது. அப்படி இல்லை நீங்க தலைமை தாங்கி இருக்கணும். அதனால நான் வந்து கடிகாரம் பார்த்து பழகியவன் தான். அந்த விமர்சனத்தை இவர் நிராகரித்தார். சரியான திசை வழியில் போகாத போது புதிதாக சில நிலைமைகள் தோன்றின. அந்த விமர்சனங்களுக்கு ஒரு முன்னோடி என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால் புதுமை பித்தனை சொல்ல வேண்டும். புதுமை பித்தன் அவருடைய பெயருக்கு ஏற்ப ஒரு நவீனமான புதுமையான பார்வையை தமிழுக்கு கொண்டு வந்தவர். பங்கு எதுவும் கிடையாது. இந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் உருவத்தையோ உள்ளடக்கத்தையோ தனிமைப்படுத்தி பார்க்கக்கூடாது என்கின்ற ஒரு சமூகத்தோடு பார்க்க வேண்டும். மனிதன் என்று சொன்னால் அவன் சமூக மனிதன் தான். ஆக படைப்பு என்பதும் சமூகத்திலிருந்து தான் வருகிறது. இலக்கியம் என்பது சமூகத்தினுடைய விளைபொருள் தான். ஆக சமூகம் சார்ந்துதான் படைப்புகளை பார்க்க வேண்டும் என்ற ஒரு போக்கு திறனாய்வில் ஏற்பட்டது. திராவிட இயக்கம், தேசிய இயக்கம், பொது உடைமை இயக்கம் போன்ற இயக்கங்கள் தோன்றிய போது, இந்த இயக்கங்களுக்கான கோட்பாடுகள் உருவான போது, அந்த கோட்பாடுகளினுடைய அடிப்படையில் இலக்கியத்தை பார்ப்பது என்ற ஒரு நிலை ஏற்பட்டது. அப்படி ஏற்படுகிற போது அது சார்பு நிலைதான். பொது உடைமை இயக்கம் சார்ந்தவர்கள் படைப்புகளை ஒரு சார்பாகத்தான் பார்க்க முடியும். திராவிட இயக்கம் சார்ந்தவர்கள் படைப்புகளை ஒரு சார்பாகத்தான் பார்க்க முடியும். தேசிய இயக்கமும் அப்படித்தான். நடுநிலை திறனாய்வு என்பது எதுவும் கிடையாது என்பதுதான் என்னுடைய அழுத்தமான கருத்தாகும். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் என்று சொல்லுவது கேட்பதற்கு அழகாக இருக்குமே தவிர அப்படி ஒரு திறனாய்வு என்பது எதுவும்.